தன்னானே தன்னானே Rubilux Paints.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Behind Talkies presents Fire Fans Festival. Fire டீமுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலை கொடுத்து let's welcome the
சமுதாயத்திற்கு தேவையான ஒரு மெசேஜும் அந்த படத்துல இருக்கும்.
சார் உண்மையை பேசலாமா?
Yusuf.
I think cinema பண்ணும்போது உங்களுக்கு அந்த லவ் ஜாஸ்தி இருக்கும் ஆர்ட் மேலே. Every shot is very important.
இந்த தற்குறிங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது சரிங்களா? ஏ படம் ஏ படம் ஏ படம்ன்றானுங்க. டேய் நம்மளாம் மொதல் எதுக்குடா ஜட்டி போட ஆரம்பிக்கிறோம் சொல்லுங்கடா. எனக்கு இது வரைக்கும் கிரிட்டிசைஸ் பண்ணவன், பேசினவன், சான்ஸ் கொடுக்காதவன், நான் முடிஞ்சிட்டேன்னு சொன்னவன், எனக்கு நீ ஒரு டோர் அடைக்கிறியா, நான் அந்த டோரை உடைக்கிறேன்டா. இது என்னோட 6 months of hard work. அந்த ஹார்ட் ஒர்க் வந்து ஸ்க்ரீன்ல தெரியும். Okay, I am putting my life on this project. அப்புறம் இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் யார் செட் பண்ணா சம்பளத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்ட்டு? I will tell.
ஐயா என்ன பாக்குறீங்க? கீழே இருக்கிறவங்க பாருங்க. Behind Talkies presents Fire Fans Festival sponsored by Rubilex Paints, Dr. Varma Ayurveda, Sri Musical Academy, musical partner Rocky Audios, even by the crew. Yes, ஒரு கைத்தட்டல் கொடுத்தீங்கன்னா ஜாலியா போயிடலாம் ப்ளீஸ். இப்போ வந்து பாலாஜி அவர்கள் கிட்ட வந்துட்டு கேள்வி இருக்கு. ஸோ இப்போ வந்து யாரு வந்து பாலாஜி அவர்கள் கிட்ட வந்துட்டு கேள்விகள் கேட்கணுமோ please come to the stage guys. மாமா hi. Okay, what question you want to ask?
நீங்கள் ஒரு மாடல் தானே, அதோட நீங்கள் எப்படி அந்த ஸ்டெப் எடுத்தீங்க? அந்த மாடலிங் உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது?
காலேஜ் படிக்கும் போது எனக்கு அன்றைக்கி வந்து சைக்கிள் டெஸ்ட், ஓகேவா? என் ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணான், டேய் மச்சான் WCCயில் கல்ச்சுரல்ஸ் நடக்குது, என் கையில் கேமரா இருக்குது, நம்ம போய் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு. அவன் விஸ்காமு, நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு. அப்படியே மச்சான் அப்படின்னு சைக்கிள் டெஸ்ட்டை கட் டெஸ்ட்டு WCC போனேன். WCC போகும்போது எனக்கு WCCயில் ஒரு ஃப்ரெண்டு இருந்தா ஃபேஸ்புக்கில், ஓகேவா? அந்த பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணி ஓகே நம்ம மீட் பண்ணலாமான்னு கேட்டேன். எனக்கு WCCயில் யாரும் தெரியாது. ஸோ மீட் பண்ணி அந்த பொண்ணு அப்போ வந்து அவர் நடக்கிறா, ரேம்ப் நடக்கிறா காலேஜில். நாங்கள் என்ன பண்ணோம், மச்சான் அவளை ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடுன்னு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி அவளை ஃபோட்டோ எடுக்க சொன்னேன். அப்புறம் சரி ஓகே நாங்கள் உன்னை ஃபோட்டோ எடுத்திருக்கோம், அந்த ஃபோட்டோ உனக்கு அனுப்புகிறோம், உன் நம்பர் கூட ஷேர் பண்ணி ஃபோட்டோ அனுப்பி அப்படியே கனெக்ட் ஆகி I start fell in love within a week, ஓகேவா? ஸோ அவளை பார்த்துட்டு எனக்கும் வந்து ரேம்பில் நடக்கணும்னு ஆசை வந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து என் காலேஜில் போய் ட்ரை பண்ணேன். என்னை எடுத்துக்கல அவனுங்க. எனக்கு ஹைட் இருந்தது, எல்லாமே இருந்தது, பட் எடுத்துக்கல. சி எல்லா இடத்துலையுமே பாலிடிக்ஸ் இருக்கும். It starts from ஸ்கூல்னு வச்சுக்கலாமே, not even college, ஓகேவா?
நான் ரொம்ப ரொம்ப ஒரு 2 வருஷமாக ட்ரை பண்ண எடுக்கல. I start going to gym. அதுக்கப்புறம் எனக்கு தானாக வந்து ஷூட்ஸ் வர ஆரம்பிச்சுது, since I am looking fit and groomed. அங்கேருந்து பிரிண்ட் மாடலான, ரேம்பில் நடக்கல, பிரிண்ட் மாடலான. அதுக்கப்புறம் மாடலிங்கில் எனக்கு யாரும் பெருசாக சான்ஸ் கொடுக்கல சென்னையில். They expect different things. அதை நீங்கள் ஓப்பனாக சொல்ல முடியாது. அவ்வளோ ஓப்பனாக நான் பேச தேவையில்ல. இருக்கானுங்க சில பேர் சுற்றிட்டு இருக்கானுங்க இந்த சென்னை சரௌண்டிங்கில் வந்து, நான் கோரியோகிராஃபர், I'm model குருன்ட்டு. அதெல்லாம் கிடையாது. இங்கே இவங்க சான்ஸ் கொடுக்கலன்ட்டு I can't switch my career. சரி, இப்போ இங்கே கற்றுக் கொடுக்க யாருமே இல்லை. யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டேன். ஜென்யூனாக யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன், எப்படி பேசணும், எப்படி நடக்கணுன்ட்டு. அது சும்மா 2-3 வீடியோ கிடையாது. ஒரு 2 வாரம், 3 வாரம், ஏன் 2 மாதம் கற்றுக்கிட்டு சென்னையில் ஆடிஷன் வச்சாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியா. அங்கே போனேன். அங்கே போயிட்டு ஒரு 200-300 பேர் வந்தாங்க. டாப் 7 செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் ஆனேன். அப்புறம் மும்பையில் ஆடிஷன் வச்சாங்க. மும்பையில் வந்து ஒரு 1000 பேர் வந்தாங்க. அங்கே டாப் 16 செலக்ட் பண்ணாங்க. அங்கேயும் வின் பண்ணேன். டாப் 16 போயிட்டேன். மிஸ்டர் பர்ஃபெக்ட் பாடி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்தேன். இது பத்தாது, நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணணும் சினிமாவுக்கு போகிறதுக்குன்ட்டு. Then I went to another pageant. I won Mister India International among 40+ finalist. அதுக்கப்புறம் சென்னை வந்துட்டு, டேய் நீங்கள் என்னடா எனக்கு சான்ஸ் கொடுக்கறது, உங்ககிட்ட நான் இனிமேட்டு வேலை செய்ய மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு I started working all around India except Chennai. ஏன்னா அவங்களுக்கு ஈகோ, இவன் என்ன நம்ம இவனை தட்டி விட்டா இவன் வேற மாதிரி க்ரோ ஆயிட்டு இருக்கான்ட்டு. ஸோ it's all வைராகியம் தான், எதுவுமே இல்லை. Will power, வைராகியம். எனக்கு நீ ஒரு டோர் அடைக்கிறியா, நான் அந்த டோரை உடைக்கிறேன்டா. அதே தான். I still have the same attitude. So இப்படி தான் நான் மாடலிங்குள்ளே வந்தேன். இப்போ சினிமாவில் நடித்து நான் என்னோட fire படம் வந்து ஓடிட்டுருக்கு. நாளைக்கு என்னோட அடுத்த படம் ஃபர்ஸ்ட் லுக் வருது. அடுத்த படத்தில் நான் இத்தனை வருஷம் பட்ட அசிங்கம், கஷ்டம், பிட்ரேயல் எல்லாத்துக்குமே அந்த இடத்துல நான் ஆன்சர் பண்ணுவேன். So that's all.
இதோ எல்இடியில் பாலாஜி அவர்களே.
My film Run, my next film will be the answer to every criticism, every betrayal, every humiliation, every pain I faced. I will live the life which I cannot live in that movie. எனக்கு இது வரைக்கும் கிரிட்டிசைஸ் பண்ணவன், பேசினவன், சான்ஸ் கொடுக்காதவன், நான் முடிஞ்சிட்டேன்னு சொன்னவன், அது நான் ஒரு 6 மாதம் என்னோட ஹார்ட் ஒர்க், அந்த ஹார்ட் ஒர்க் வந்து ஸ்க்ரீனில் தெரியும். Okay, I am putting my life on this project.
ஆனா உண்மையாவே சூப்பர். டெஃபினட்டா இந்த படம் உங்களுக்கு வந்துட்டு வெற்றியை கொடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும் what I am cooking in this project. Never, never before in Tamil cinema I will cook something very unique and different.
All the very best. ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் நம்ம வந்துட்டு பாலாஜி கொடுத்துடலாம். சூப்பர் ப்ரோ. உண்மையை சொல்றேன், நீங்க வந்து அந்த ஸ்பீச்ல மட்டும் இல்ல, அந்த ஆட்டிடியூட் ஆகட்டும், அந்த எப்படி சொல்றது டெடிகேஷன் ஆகட்டும், உண்மையாவே கீப் க்ரோயிங். நீங்க வந்து இன்னும் நிறைய ஹைட்ஸ்க்கு வந்துட்டு போயிட்டே இருப்பீங்க.
Thank you, thank you Nick.
இவரோட கண்ணுக்கு நீங்க வந்து தெரிஞ்சீங்க அப்படின்னா இன்னும் நிறைய டேரக்டர்ஸ்க்கு, நிறைய ப்ரொடியூசர்ஸ் கண்ணுக்கு நீங்க வந்து தெரிவிங்க.
இல்லை, நான் மெயினாக வந்து ஜேஎஸ்கே சாருக்கு வந்து ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இது ரிஸ்கியான ஒரு ரோல் தான் நான் பண்ணது.
ட்ரூ.
பட் ஒரு கிரியேட்டரோட கடமை என்ன தெரியுமா? அந்த ப்ராடக்டை வந்து கிரியேட் பண்ணுறது மட்டும் இல்லை, அந்த ப்ராடக்டை கிரியேட் பண்ணி அதுக்கான கன்சியூமர் கிட்ட அந்த ப்ராடக்டை கொண்டு போய் சேர்த்து அதை கிரியேட் பண்ண ஹெல்ப் பண்ணவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்ல. ஒரு கிரியேட்டோட ஜாப் அதானே. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அது ரூம்குள்ளே பூட்டி வச்சுக்கிட்டோம்னா that's no use இல்லையா? ஸோ ஜேஎஸ்கே சார் வந்து அந்த விஷயத்தை தெளிவாக பண்ணார். ஒரு டீமாக நாங்கள் இந்த ப்ராடக்டை எவ்வளோ எவ்வளோ நாங்கள் வந்து புஷ் பண்ணி மக்கள்கிட்ட சேர்க்க முடியுமோ நாங்கள் சேர்த்துருக்கோம். நான் எதிர்பார்க்காத ஒரு விக்ட்ரி fire. இப்போ நான் என்னோட அடுத்த படம் ரன்னர். நான் ஓனாக இனிஷியேட்டிவ் எடுத்து அதை ஸ்டார்ட் பண்ணுறேன்னா அதுக்கு முக்கியமான காரணமே நான் ஃபயரில் நடிச்சனால தான். என் சம்பளத்தை நான் சொல்லலாமான்னு தெரியல, ஓகேவா? பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், என்ன தப்பு, யார் கேட்க போகிறேன்? இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் யார் செட் பண்ணா சம்பளத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்ட்டு? I will tell. நான் 15 லட்சம் வாங்கிட்டு இருந்தேன், இப்போ என் சம்பளம் வந்து 45. That's what they're offering me. So என்ன, ஒரே படத்தில் இங்கேருந்து தூக்கிட்டு போய் அங்கே உட்கார வச்சிட்டாரு. ஸோ அவருக்கு I am grateful.
Thank you.
And இது வரைக்கும் நான் வந்து இது அவர்கிட்ட பண்ணதில்லை. Thank you sir. ஒரு படத்தை ஒரு மினிமல் பட்ஜெட்ல எவ்வளோ முடியுமோ சுருக்கி எடுத்து அது எப்படி வந்து கண்டென்ட் நல்லா இருந்தால் அது ஒரு சாருக்கு பயங்கர ப்ராஃபிட், ஓகேவா? அதை நீங்கள் கற்றுக்கலாம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம எதை குறைக்கணும் எதை ஏற்றணும் அப்படின்ட்டு ஆஸ் அ மேக்கர்ஸாக, சரிங்களா? ப்ளஸ் ஒரு த்ரில்லரை வந்து எப்படி நம்ம வந்து நான் லீனியரில் கொண்டு போய் கடைசியில் வந்து ஒரு லீனியரில் முடிக்கணும்னு கற்றுக்கலாம். நிறைய இருக்குது அந்த படத்தில். ஒரு ஏ கண்டென்ட்றதை தாண்டி கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது. இந்த தற்குறிங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது, சரிங்களா? ஏ படம் ஏ படம் ஏ படம்ன்றானுங்க. டேய், எல்லா ஒரு எமோஷன் இருக்கிறதா மனுஷன். Make things normal. நீங்க வந்து ஸ்டீரியோ டைப் பண்ணி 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 அதை பத்தி பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேன்றனால தான் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகிறாங்க. ஓப்பனா நீ ஒரு விஷயத்த பேசினா யாருமே அஃபெக்ட் ஆக மாட்டாங்க. They'll be educated how to behave. அவ்வளவுதான்ப்பா. படத்தை பாருங்க, நல்லா இருக்கும், என்ஜாய் பண்ணுவீங்க. ஃப்ரெண்ட்ஸோட போய் பாருங்க.
ரொம்ப நாளாக சொல்ல நினச்சிட்டு இருக்கேன். I love you ma'am.